ோர் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்கள் இன்றைய தினம் சுந்தரமூர்த்தி நாயனாரின் திருவாரூர் பதிகத்திலிருந்து ஒரு பதிகம் காண்போம் பொள்ளல் இவ்வூடலை பொருள் என்று பொருளும் சுற்றமும் ஆகி மோல நின்றவள் செய்வனையல் வாரே தவிர்க்கும் வி வள்ளல் எம் சமக்கே துணை என்று நாள் நாளும் அமர்தொழுது ஏத்தும் அல்லல் எம் கழனி படனத்து அணி ஆரூரானை மறக்கலும் ஆமே அல்லலெம் கழனிப்படனத்து அணி ஆரூரானை மறக்கலும் ஆமே